நூருல் இஸ்லாம் இந்த இனிய பட்டமளிப்பு விழாவில் என்னை அழைத்ததற்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இனிய நிகழ்ச்சியில் ஆலிம்களாக ஆஃபில்களாக பட்டம் பெறுகின்ற மாணவர்கள் அவர்களுக்கு அல்லாஹ் சுபஹானஹு தஆலா இம்மையிலும் மறுமையிலும் எல்லா விதமான நலன்களையும் வளங்களையும் அந்தஸ்துகளையும் அவர்களுக்கு உயர்த்தி தருவான், தர வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தித்த வண்ணம் ஆலிம்களை, உலமாக்களை, இமாம்களை பற்றி அல்லாஹ் சுபஹானஹு தஆலா தன்னுடைய திருமறையில் பல்வேறு இடங்களில் சிலாகித்து கூறுகின்றான். இது அல்லாஹுடைய ஒரு தேர்ந்தெடுத்தலாக இருக்கின்றது. ஒரு மனிதரை ஒரு ஆலிமாக, ஒரு ஆஃபிலாக, ஒரு இமாமாக அல்லாஹு உயர்த்துகிறான் என்றால் நிச்சயமாக இத்தகைய தேர்ந்தெடுத்தல் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தானதாக இருக்கின்றது. ஆக அவர்களை பற்றி அல்லாஹ் கூறும் பொழுது அல்லாஹுடைய வேதங்களை பாதுகாப்பதற்கென்றே நியமிக்கப்பட்டவர்கள், அல்லாஹுவினால் நியமிக்கப்பட்டவர்கள், நேரடியாக வேதங்களை பாதுகாப்பதற்கென்றே நியமிக்கப்பட்டவர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். மேலும் அவர்கள் இந்த குரானை கற்றுக்கொண்டும் வேதங்களை கற்றுக்கொண்டும் கற்றுக் கொடுத்து கொண்டும் இருப்பதனால் ரப்பானிகள் என்று திருமறை குரானில் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா கூறுகின்றான். ரப்பை சார்ந்தவர்கள், அவளுடைய உள்ளமானது அல்லாஹுவை நோக்கிய வண்ணமே இருக்கின்றது. எல்லா நிலைகளிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹுவை மட்டுமே சார்ந்து இருப்பவர்கள் என்கின்ற பொருள் கொண்ட ரப்பானிகள் என்கின்ற பட்டத்தை திருமறை குரானில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வழங்குகின்றான். ஆகவே நம்முடைய சமுதாயத்தை பொறுத்தவரை ஆலிம்களும் ஆஃபில்களும் இரு கண்களாக திகழ்கின்றார்கள். இந்த தீனை பாதுகாப்பதற்கென்றே நியமிக்கப்பட்ட அவர்களை நம்முடைய சமுதாயமும் அவர்களை பாதுகாக்க வேண்டும், அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று விரும்புகின்றேன். இதற்கு இப்போ நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் நடத்தக்கூடிய தொழில் நிறுவனங்களில் ஆலிம்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு போஸ்ட் தரணும். ஏதாவது ஒரு ஆலோசகராக ஒரு தொழில் நிறுவனங்களுக்கு எப்படி ஒரு ஆடிட்டர் வச்சுக்குவோமோ அந்த மாதிரி ஒரு ஆலோசகர்களாக ஒவ்வொரு தொழில் நிறுவனங்களை சார்ந்தவர்களும், நீங்கள் சேலரி எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம், இருந்தாலும் அவர்களை ஒரு ஆலோசகர்களாக ஒவ்வொரு தொழில் நிறுவனங்களும் நியமிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, நான் இந்த மாதிரி மேடைகளில் ஏதாவது பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்தால் நம்முடைய மஸ்ஜித் சேவை குழுவை பற்றி இரண்டு வார்த்தைகள் பேசுவேன். சேலம் மாவட்டத்திலும் இந்த மஸ்ஜித் சேவைக்குழு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதனுடைய இரண்டு மூன்று ஃபங்க்ஷனில் கூட நான் கலந்துருக்கிறேன். இப்போ தமிழகம் எங்கும், இப்போ ஆந்திரா, தெலுங்கானா அண்டை மாநிலங்கள்லேயும் வந்து மஸ்ஜித் சேவைக்குழு பயணிக்கிறது. இது இந்த மஸ்ஜித் சேவைக்குழு என்பது நம்முடைய சமுதாயத்துக்கு மிக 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 அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. திருமறை குரானில் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவது, ஒருவன் குற்றம் சாட்டப்பட்டு நரகத்தில் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் பொழுது அவனை பற்றி அல்லாஹ் கூறுவது, அவன் மகத்தான அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளவில்லை என்று கூறிவிட்டு வலா எகுல்லு அலா தஆமில் மிஸ்கீன் என்ற சொற்றொடர் பயன்படுத்தப்படுகின்றது. வலா எகுல்லு அலா தஆமில் மிஸ்கின், ஏழைகளுக்கு உணவளிக்கும்படி அவன் எகுல்லு பண்ணல, ஆகவே அவனை பிடியுங்கள், விலங்கிடுங்கள், நரகத்தின் மையத்தில் எரியுங்கள் என்கின்ற மாதிரியான வசனங்கள் நிரம்ப இடம்பெறுகின்றது. இது இந்த மஸ்ஜித் சேவைக்குழு நடத்துகின்ற நிகழ்ச்சிகளில் பேசுவோம். அரைத்தல்லதி யுகதிபித்தீன், அதாவது தீர்ப்பு நாளை பொய்யாக்குபவன் யார் என்றால் அவன் ஃபதாலிக்கல்லது எதுவுல் யத்தீம், அனாதைகளின் அனாதைகளை விரட்டி விடுவான், மேலும் ஏழைகளுக்கு உணவளிக்கும்படியும் அவன் தூண்ட மாட்டான் என்கின்ற நேரத்தில் வலா எகுல்லு அலா தஆமில் மிஸ்கின் என்ற அந்த சொற்றொடர் வருகிறது. ஆகவே இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு மஸ்ஜித் சேவைக்குழு அமைக்கப்பட்டு அது தமிழகம் எங்கும் சென்று கொண்டிருக்கின்றது. இன்னும் இந்த அரைத்தல்லது யுகதி பித்தீன்னா தீர்ப்பு நாளை பொய்யாக்குபவன்னு சொல்லி இந்த நாங்கள்லாம் பேசுவோம். ஆனால் ஒரு கூட்டத்தில் நம்ம அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சதுத்தீன் பாக்கவி அஜ்ரத் அவங்க அதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது, தீனையே பொய்ப்பிப்பவன் என்கின்ற அர்த்தமும் உண்டு என்று பேசினார்கள். தீனையே பொய்ப்பிக்கக்கூடியவனுடைய பண்புகளில் ஒன்று வலா எகுல்லு அலா தாமல் மிஸ்கின், ஏழைகளுக்கு உணவளிக்கும்படி அவன் வந்து எகுல்லு தூண்ட மாட்டான், பேச மாட்டான் என்று இறைவன் கூறுவது மிக கடுமையான ஒரு எச்சரிக்கையாக இருக்கின்றது. குரான் நற்செய்திகளையும் எச்சரிக்கைகளையும் விடுகின்றது. ஆகவே ஒவ்வொரு மதரசாக்களிலும் இந்த இதை ம மனதில் கொண்டு கவனத்தில் கொண்டு ஆலிம்கள் அவர்கள் இந்த விஷயத்தில் பங்கெடுத்தார்கள் என்றால் நிச்சயமாக இதை அகில உலகமெங்கும் கொண்டு செல்ல முடியும் என்று நம்புகின்றோம். அகில உலகமெங்கும் இந்த விஷயம் வலா யகுல்லு அலா தாம் மிஸ்கின் என்கின்ற அடிப்படை விஷயத்தை கொண்டு சென்று, நீங்கள் பார்த்தீங்கன்னா சோமாலியான்னு ஒரு நாடு இருக்கும், டெய்லி நூறு குழந்தைங்க பட்டினியால் இறக்கின்றார்கள். இது ரொம்ப கடுமையான ஒரு விஷயமா உலகமெங்கும் பசியும் பட்டினியும் பஞ்சமும் தலைவிரித்தாடுகின்றது. இப்போ இப்போ புது நியூஸ் என்னன்னா, அந்த மாதிரியான வறுமையில் வாடக்கூடிய நாடுகளுக்கு உதவி செய்து வந்து இருக்கக்கூடிய ஒரு நிலையை இப்பொழுது அமெரிக்கா கைவிடுவதாக அறிவிக்கின்றார்கள். இனி எந்த உதவியும் யாருக்கும் போய் சேராது என்று புதிய ஒரு சட்டங்களை கொண்டு வருகின்றார்கள். இந்த நேரத்தில் இந்த செய்தியை உலகமெங்கும் நாம் எடுத்துச் செல்ல வேண்டும். ஒவ்வொருவர் மீதும், ஒவ்வொரு முஸ்லீம்கள் மீதும், ஆண் பெண் மீதும் இது கடமையாகின்றது. அவர்கள் தங்கள் வாழ்வில் எப்படி அல்லாஹ்வுடைய கடமைகளை, ஐங்கால வேலை தொழுகைகளை, நோன்பை, ஹஜ்ஜை நிறைவேற்றுகின்றார்களோ அதே போன்று ஏழை எளியவர்களுக்கு அவர்கள் தாங்களும் உணவளித்து பிறரையும் உணவளிக்குமாறு தூண்ட வேண்டும் என்பது மார்க்க கடமையாகவே திருமறை குரானில் பல்வேறு இடங்களில் சொல்லப்படுகின்றது. ஆகவே இதை ஆலிம் சமூகம் கவனத்தில் கொண்டு இதை நினைத்தால் உலகமெங்கும் இதை அவர்கள் பரப்பினால் என்றால் உலகம் முழுவதும் மஸ்ஜித் சேவை குழுக்கள் உருவாகி பசி பட்டினி பஞ்சம் என்பது இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலை வரும் என்று வர வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்தபடியாக சுருக்கம்.